கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையில என்மண் என் மக்கள் யாத்திரை வந்து அண்ணாமலை தொடர்ந்து பயணப்பட்டு இருக்காங்க. தற்போது அந்த வகையில தருமபுரியில ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது அங்குள்ள தேவாலயங்கள்ல மாதாவுக்கு வந்து மாலை அணிக்கும் போது கடும் எதிர்ப்பு ஏற்பட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா, நீங்க வந்து எப்படி எங்க கோயிலுக்கு வரலாம், எங்க சர்ச்சுக்கு நீங்க எப்படி வரலான்ற மாதிரியான கேள்விகள் இருந்திருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
என் மண் என் மக்கள் என்று அண்ணாமலை பாத யாத்திரைங்கிறாரு. அது பாத யாத்திரையா என்ன யாத்திரை என்று தெரியல. அது பாதி யாத்திரை, பாதி டைம் கார்ல தானே போயிட்டு இருக்காரு. சோ அதை விட்டுருவோம். ஆனா என்ன மெசேஜை தர்மபுரி மக்கள் என்ன மெசேஜை கொடுத்துருக்காங்கன்னா, இது என் மண் தான், இது உன் மண் இல்ல, இது உன்னுடைய மண் இல்ல. தமிழ்நாக மண்ணை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய மண் பெரியாருடைய மண், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துடைய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய விழுதுகள் வாழக்கூடிய வித்திட்ட அந்த புரட்சிகரமான சிந்தனை வாழக்கூடிய மண் என்று சொல்லியிருக்கிறார்கள். உன் மக்கள் என் மக்கள் தான், இது உன் மக்கள் கிடையாது, இது திராவிட மக்கள், தமிழ் மக்கள், ஆரியத்துக்கு இங்க வந்து இடமே இல்லை என்பதை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க. தர்மபுரி அந்த மேட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு நான் என்ன செய்யறேன், பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் முதலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பவத்தை ஒட்டி ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை என்பவர் பிஜேபியுடைய தமிழ் மாநில தலைவர். அவருக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டு மாநில பொறுப்புக்கு இருப்பதற்கு தகுதி இருக்கா இல்லையா என்பதை எடை போடக்கூடிய ஒரு சிறந்த பல நிகழ்ச்சிகள்ல இது ஒரு ஒன்றா நான் கருதுகிறேன். அவர் என்ன சொல்கிறார், மேட்டூர்ல அந்த புனித மாதா ஆலயத்துல மாலை அணிவிக்கணும்னு போறாரு. அங்கு உள்ள இளைஞர்கள் அதை அவரை தடுத்து நிறுத்தி இது புனிதமான இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து கிறிஸ்துவர் கிடையாது. அந்த சர்ச்சையோட இருக்கக்கூடியவர்கள், சர்ச்சையுடைய நிர்வாகிகள், அந்த பகுதி மக்கள் புனிதம்னு கருதக்கூடிய இடத்துல அண்ணாமலை வந்தாருனால் அந்த புனிதத்திற்கு இழுக்கு ஏற்படும், தீட்டு ஏற்படும் அப்படின்னு கருதுறாங்க. நீ இப்ப நிறுத்துறாங்க. அப்ப என்ன செய்ய வேண்டும்? உண்மையான ஒரு கண்ணியமான அரசியல்வாதியாக இருந்தால் திரும்பி போயிருக்க வேண்டும். அதுதான் என் மண், என்னுடைய மக்கள், நீங்களும் என்னுடைய மக்கள் தான், இந்த மண்ணில் நான் குழப்பம் விளைவிக்க வரல அப்படிங்கிறது உண்மையாக அவர் சொல்வதாக இருந்திருக்கும். ஆனால் அவருடைய நோக்கம் என் மண் என்று சொல்லியோ மக்களை பற்றிய நோக்கம் இல்லை. தன்னை வந்து ஊடக வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த யாத்திரையை நடைபயணத்தை வந்து மேற்கொண்டிருக்கார் என்பதற்கு இந்த சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. அதனால தான் சண்டை போடுறாங்க. அங்க உள்ள அந்த கிறிஸ்துவ மக்களோட சண்டை போடுகிறார். ஒரு ரவுடி பேசுற மாதிரி, பேட்டை ரவுடி பேசுற மாதிரி பேசுறாப்ப. ஆய பத்தாயிரம் பேரை கொண்டு வந்து என்ன செய்வேன், சர்ச்சுக்கு முன்னாடி வந்து உட்காருவேன்னு சொல்றாரு. இது போலீஸ் காவல்துறை வந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. பத்தாயிரம் பேரை கொண்டு வந்து என்ன செய்வாராம், நிற்பாராம். இந்த சர்ச்சு வந்து உன் பேர்ல
இல்ல ஒரு தலைவர் இல்ல ஒரு தலைவர் வந்து இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறது தவறு தானே? அதனால அவருக்கு பேசதானே
என்னங்க ஒரு சர்ச்சுக்குள்ள வர்றாங்க, ஒரு மசூதிக்குள்ள வர்றாங்கன்னா அந்த சர்ச்சு, மசூதி, கோயில் எல்லாம் வந்து ஒரு ஒரு நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அங்க போயிட்டு அரசியல் பண்ணக்கூடாது என்று சொல்கிறேன். அது கோயிலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், மசூதியா இருக்கட்டும், இன்னும் அப்புறம் வழிபாட்டு தலங்களாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு நிர்வாகம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு புனிதத்துவம் இருக்கு. அதை கெடுக்கிற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது. ஒரு பள்ளிவாசலுக்குள்ள போனாலும் சரி, ஒரு கோயிலாகவே இருக்கட்டுமே, ஒரு கோயில் நிர்வாகம் சொல்கிறது நீங்கள் வர வேண்டாம் என்று சொல்லும் போது அதை திரும்பி வருதான் சரியா இருக்கும். நீங்கள் வருவதனால் எங்களுடைய புனிதத்துவம் கெட்டு போகிறது என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? நானும் நீங்களும் ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுடைய இந்து அறநிலையத்துறையோ அதோடைய கோயில் நிர்வாகமோ நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லும் போது சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி திரும்பி வருவதுதான் சரியாக இருக்குமே தவிர, இந்த கோயிலுடைய பத்திரம் உங்க யார் பேர்ல இருக்கு, இந்த கோயிலுக்கு நீங்க சொந்தமா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? அப்ப நிர்வாகம் இது எதுக்கு இருக்கிறது? அப்ப என்னன்னா அவருடைய பேசிய பேச்சுக்கள் மோசமான பேச்சு, அந்த நிகழ்விடத்திலையும் மோசமாக பேசியிருக்கிறார். அது போல ஒரு சுற்றுப்பயணத்துல தருமபுரி மாவட்டத்துல பெண்ணாரத்துல, குறிப்பா பெண்ணாரத்துல அவர் பேசின பேச்சு வந்து ரொம்ப மோசமான பேச்சு. ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ரொம்ப விமர்சித்த, கடுமையா விமர்சித்தாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து நான்காம் தர நரகநடையில விமர்சித்தாரு. அது ஒரு மணி நேரம் காணொலி நீ யூடியூப்ல வரைக்கும் போட்டு பாத்துக்கிறீங்க. அது போல தருமபுரியில அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து ஆஹ் இதுக்கு பாரத மாதாக்கு கோயில் கட்ட போகிறேங்கிறார். தருமபுரியில பாரத மாதாக்கு கோயில் கட்ட போகிறேன் என்று சூளுரைத்தை கொண்டுதான் அந்த சர்ச் இந்த மேட்டூர் பகுதிக்கு போகிறார். அப்ப நமக்கு என்ன யோசனை வருகிறதுனால், ஏற்கனவே இவர்கள் ராமர் கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. எப்படி கட்டினாங்க? வரலாற்று சிறப்பு மிக்க நானூத்தி ஐம்பது ஆண்டு கால வரலாற்று சிறப்பு மிக்க பாபர் மசூதியை ஒரு பொய்யை சொல்லி தகர்த்து தரைமட்டமாக்கினார்கள். அதை வைத்துக் கொண்டு நாடு ஃபுல்லாகவும் கலவரத்தை காடாக ஆக்கியவர்கள் தான் இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் குண்டர்கள். அதற்கு பிறகு அந்த ரத்தத்தில் தான் என்ன செஞ்சிருக்காங்க, ராமர் கோயில் என்று கட்டியிருக்கிறார்கள். அதை திறக்க இருக்கிறார்கள், இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்க இருக்கிறாங்க. அதுபோல தர்மபுரியில நீங்க பாரத மாதாக்கு ஒரு கோயில் கட்டுவேன் என்று அண்ணாமலை சூழல் இருக்கிறார். சூளுரத்தை கையோடு என்ன செய்யறாரு, மேட்டூர் பகுதிக்கு போய் நான் சர்ச்சுக்குள்ள அத்துமீறி நுழைந்து அந்த மா அந்த மாதா சிலைக்கு வந்து மாலை அணிவிப்பேன் என்று சொன்னான்னா, அப்ப தர்மபுரி மக்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்ணாமலை ஏதோ ஒரு பிளான் பண்ணி விட்டாரா, தர்மபுரியில வேற ஏதாவது சர்ச்சு இடிச்சப்பட்டு உடைத்து விட்டு அந்த சர்ச்சு இருக்கிற இடத்துல தான் வந்து பாரத மாதா பிறந்தார் என்று சொல்லி அங்க பாரத மாதாக்கு கோயில் கட்ட போகிறாரா என்ற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? இந்த சந்தேகம் நியாயமா இல்லையா?
இல்ல அண்ணாமலை இல்ல அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவரா இருந்தாலும் போறாரு, அது ஏன் வந்து இந்து கோயிலை மாத்தணும்னு நினைக்க போறாரு அவர்? அவருக்கு அந்த நோக்கம் இருக்காதுல்ல.
நான் அப்படி நோக்கம் இல்லை என்று சொல்லிதானே நம்ம ஏமாந்து விட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுல காங்கிரஸ் உடைய கவர்மெண்ட் இருக்கிறது, நரசிம்மராவ் காங்கிரஸ் பிரதமராக இருந்திருக்கிற இருக்கிறார் என்று சொல்லித்தான் சட்டத்தை கட்டுப்பட்டு அமைதியாக இருந்தோம். ஒட்டுமொத்த இந்தியர்கள் அமைதியாக இருந்தோம். என்ன நடந்துச்சு? இன்னைக்கு வந்து அண்ணாமலை பத்தாயிரம் பேர் என்று சொல்கிறார். அத்வானி அன்னைக்கு அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி பத்து லட்சம் பேரை கூட்டிட்டு போனாங்க. கரசேவர்களை கூட்டிட்டு போய் இடித்தார்கள். ஒண்ணும் செய்ய முடியல, ராணுவம் கூட ஒண்ணும் செய்ய முடியல. ராணுவம் ஏன் வந்து தடுக்கவில்லை என்று கேட்கும்போது என்ன சொன்னார்கள்? டயரு டயர் இருக்கு இல்லையா, இரு நான்கு சக்கர வாகனத்தோட டயரில் வந்து தீயை நெருப்பை இட்டு எங்கள் மீது வீசி எறிகிறார்கள் என்று அந்த அன்னைக்கு இருந்த நரசிம்மராவ் சொன்னாரு. இப்போ அது போல இவர் ஏதோ வந்து தருமபுரி மாவட்டத்தை பிளான் பண்ணி விட்டாரா இது சந்தேகம் நமக்கு இருக்கு. ஏன் சர்ச்சு உடைய பத்திரம் உன் பேர்ல இருக்கான்னு கேட்கிறார். சர்ச்சுக்கு நீனா சொந்தம் என்று கேட்கிறார். அப்போ அந்த சர்ச்சு நிர்வாகம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ண வேண்டிய வாசகங்களாக நான் இதை பார்க்கிறேன். எனவே அவர் பேசிய பேச்சு எந்த மாதிரி இருக்கிறது. இப்போ நீங்க இப்ப கேட்கிற மாதிரி நான் ஒரு தமிழ்நாடு பிஜேபியுடைய தலைவராக இருக்கிறேன், எங்க கட்சி வந்து எல்லாத்துக்கும் பொதுவான கட்சி, கிறிஸ்தவர்களை எங்க கட்சியில இணைக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம், கிறிஸ்தவ மக்களுக்கு என்னென்ன விஷயங்களை நான் செய்திருக்கிறேன், அந்த அடிப்படையில நான் வந்து அந்த மாதாவை நான் வந்து என்ன செய்ய தரிசிக்க வந்திருக்கிறேன், தன்னை மரியாதை செலுத்துகிறேன் கிறிஸ்தவ மக்கள் மீது என்று சொல்லி அவர் பேசியிருந்தால் பரவாயில்லை. அது கூட சரி, ஒரு அரசியல் அரசியல் வந்து எல்லா பொதுவு தானே அப்படி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, சர்ச்சுடைய ப உங்களுக்கு சொந்தமா, இந்த சர்ச்சுடைய பத்திரம் உங்க கையிலேயா இருக்குது என்று சொன்னால் இந்த கேள்வி வந்து ஆர் எஸ் எஸ் உடைய ஹெட் குவார்டர் நாக்பூர்ல இருந்து தொடங்கலாம். இந்த இதே கேள்வியை நாக்பூருடைய அந்த இடங்கள் யாருக்கு
இல்ல இப்ப திட்ட திட்டமிட்டு பரப்புறாங்களா? இல்ல திட்டமிட்டு பரப்புறாங்களா பாஜக அப்படி பண்ணுங்கன்ற
அப்படி கேட்கிறார்கள். நீ நீங்க வந்து மணிப்பூர்ல நீங்க சர்ச்சை உடைத்தீர்களே, எங்க அப்ப நீங்க எங்க போனீங்க, அதோடைய உங்க நிலைப்பாடு என்ன, அப்போல்லாம் உங்களுக்கு கரிசனம் வரவில்லையா என்று முகத்துக்கு முன்னால் அண்ணாமலை வந்து செவுட்டில் அழுந்த அறையாத குறையாக கேட்கிறார்கள். அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்றாரு, ரெண்டு இனக்குழுவுக்கு எதிரான அஹ் சம்பவமா, குக்கி இனத்தை மணிப்பூர்ல ரெண்டு இனக்குழு தானே வந்துட்டு சண்டை பிடிச்சாங்க, அதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தங்கிற மாதிரி பேசுறாரு. ரெண்டு இனக்குழுக்குள்ள மேற்றாது. மணிப்பூரில் நடந்தது வந்து சற்றப்ப குஜராத்தில் நடந்தது மாதிரி. குஜராத்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல எப்படி இஸ்லாமியர்களை நரேந்திர மோடி அமித்ஷா கும்பல் கருவறுத்தார்களோ, எப்படி ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு கருவறுத்தார்களோ, அது போல மணிப்பூர்ல கிறிஸ்தவர்கள் வந்து என்ன செய்யப்பட்டார்கள், கருவறுக்கப்பட்டார்கள். அந்த குக்கி இனத்து மக்கள் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்கள். இவருடைய கார்பரேட் வெறியின் காரணமாக அந்த குக்கி இனத்து மக்கள் அந்த மலைப்பகுதியிலிருந்து என்ன செய்யணும், அப்புறப்படுத்த வேண்டும். அந்த மலைக்கு கீழ் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தாது பொருட்கள், அதாவது ரா மெட்டீரியல்ஸ் சொல்லக்கூடிய முக்கியமான மூலக்கூறுகள், மக்னீசியம், தோரியம் போன்ற மூலக்கூறுகளை அதானி அம்பானி போன்ற கார்பரேட் பெருநிறுவனத்திற்கு வந்து விற்று தீர்க்க வேண்டும். அதற்கு தடையாக இருப்பவர்கள் இந்த குக்கி இனத்தவர் என்றுதான் மைத்தி இனத்தவர்கள் என்ன செய்யறாங்க, மூளை செலவை செய்து நீங்க வந்து பெரும்பான்மையா குக்கி இனத்தை என்ன செய்யறாங்க, எம்பி எம்எல்ஏ ஆயிராங்க, இடஒதுக்கீடு வேண்டும் என்றெல்லாம் சொல்லி பெரும்பான்மை இந்து சமூகமா இருக்கக்கூடிய மைத்தியன மக்களை கொம்பு சீவி விட்டு அவர்கள் கையில் ஆயுதத்தை கொடுத்து, நான் இதை பகிரங்கமான குற்றச்சாட்டை சுமத்துகிறேன், சிஆர்பிஎஃப் ராணுவ வீரர்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எப்படி மைத்தியின மக்கள் கையில் போய் போ போனச்சு, அதுக்கு எதிராக எப்படி பயன்படுத்தினாங்க குக்கி இனத்தை கருவறுக்கிறதுக்கு என்று அந்த இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், பக்குவப்பட்ட இளைஞர்கள் சரமாரியாக கேள்வி வைக்கிறார்கள். இந்த கேள்வியை எதிர்கொள்ளத்துக்கு திராணி இல்லாத, துப்பி இல்லாத அண்ணாமலை காவல்துறையை ஏவி விட்டு அந்த இளைஞர்களை வந்து இந்த கிறிஸ்துவ இளைஞர்களை தர தர வந்து இழுத்து கொண்டு என்ன செய்றாரு, கொண்டு வந்து போட்டு வந்து வரம்பை மீறி உள்ள போய் அத்து மீறி நுழைந்து அந்த மாலைக்கு வந்து என்ன செய்யறாரு, இப்ப அந்த மாதாவுடைய சிலைக்கு வந்து மாலை அறிவித்திருக்காரு. இதுல அவர் சாதித்தது என்ன? இன்றைக்கு பாத்தீங்கன்னா தர்மபுரியில அவர் வந்து அவர் உள்ள வரும்போதே வெளியேறு வெளியேறு அண்ணாமலை வெளியேறு, வெளியேறு வெளியேறு அண்ணாமலை வெளியேறு என்று அந்த ஒட்டுமொத்த மக்கள் அந்த சர்ச்சை சூழ்ந்து நின்று கோஷம் போட்டாங்களா இல்லையா? அப்போ கொஞ்சமாவது வெக்கமான இருந்தா வேண்டாம்ப்பா, நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து நம்ம வரக்கூடாது, நம்ம இது நமக்கு கடுமையா எதிர்ப்பு இருக்கிறது என்று அந்த மக்களை சமாதானம் பண்ணிருக்கணுமா இல்லையா? அப்ப நம்ம காவல்துறைக்கு என்ன சொல்கிறோம்? இப்ப நாம வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் இப்படி வெளி வழிபாட்டு தளத்துல அத்துமீறி நுழைந்து பத்தாயிரம் பேரை கூட்டு தர்ணா பண்ணுவேன் அப்படிங்கிறது ஒரு ரவுடித்தனம் இல்லையா? ஒரு லா அண்ட் ஆர்டர் வந்து இதை பா- பாதிக்கப்படாதா? அப்ப காவல்துறை ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை? நான் தமிழ்நாடு அரசுக்கு நான் வந்து இதை நான் ஒரு கே கேட்கிறேன், இந்த கேள்வியை வந்து தமிழ்நாடு அரசுக்கு நான் வைக்கிறேன். இப்படி அத்துமீறி நுழைந்து தேவையில்லாமல் வந்து அந்த சர்ச்சை பத்தி பேசி அந்த தேவாலயத்தையுடைய அந்த பத்திரத்தை எல்லாம் கேட்டு அந்த இளைஞர்களை அப்புறப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இதுல வந்து பிரச்சனைக்கு உரியவர், பிரச்சனையை உண்டு பண்ணவர் திரு அண்ணாமலை. அந்த அங்க சர்ச்சில் இருக்கக்கூடியவங்க வந்து அந்த சர்ச்சைக்கு வழிபாட்டுக்கு உரிமையானவர்கள், அவர் கிறிஸ்தவர்கள். அப்ப என்ன பிளான் பண்ணியிருக்கிற அண்ணாமலை என்பதை வந்து நீங்க என்ன செய்யணும், தெளிவாக காவல்துறை தலையிட்டு விசாரிக்க வேண்டும். தருமபுரியில அவர் பேசுறாரு, பாரத பாரத மாதாவுக்கு சிலை வைப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டாரா, அது ஒரு பக்கம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை விமர்சனம் பண்ணார். அவர் வந்தா அன்னைக்கு நாளைக்கு அவர் ஆட்சிக்கு வருவாங்களாம், வந்த உடனே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து செயல்படுத்துவாராம், திமுக வந்து என்ன செய்தான், அதுல ஏமாத்தி கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் சொல்கிறார். நான் கேட்கிறேன், காவிரி நீர் பிரச்சனையை வந்து நீ தலையிட்டியா? காவிரி நீர்ல தராம இருந்தாங்களே கர்நாடகாவுல பிஜேபி வந்து ஆட்சியில இருக்கும்போது இங்க தண்ணீர் கொண்டு கேட்டாங்களே, அவங்க எடப்பாடியார் அவங்க கூட்டணியில இருக்கும்போது கூட எடப்பாடியார் கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? இவர் வந்து என்ன பண்ணா, நான் I am proud Canadian, நான் வந்து கன்னடாக்காரன் என்று சொல்வதிலே வந்து பெருமிதம் கொள்கிறேன் என்று சொன்னவர் தானே இந்த அண்ணாமலை. இங்க வந்துட்டு என்ன என் மக்கள் என் மண் என்று சொல்றா, யாரு உன் மக்களே? இந்த கேள்வி எல்லாம் தமிழக அரசியல் அரங்கில வந்து வந்து ஆழமாக கேட்க வேண்டும், சத்தமாக உரத்த குரலில கேட்க வேண்டும். அது போல பெண்ணாகரத்துல பேசுறாரு, எம்பியை பார்த்து வந்து என்ன செய்யல, அது தருமபுரி மாவட்டத்துல. ஏன்னா அது ஏன் இந்த சர்ச்சை ஆகுதுன்னா, அந்த சர்ச்சுக்கு உள்ள அத்துமீறி நுழைவதற்கு முன்னால் தருமபுரியுடைய பேச்சு மோசமான பேச்சு, பெண்ணாகரத்துல அவர் பேசுனது மோசமான பேச்சு. அந்த வழியில வரும்போது இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். எம்பிக்களை பார்த்து யாரும் செய்யலையா தமிழ்நாட்டுல ஓட்டு போறோம் இல்லையா? எம்பிக்களை பார்த்து ஓட்டு போடலையா?
எல்லா இதுல அவர் என்ன சொல்றாரு? ஊழல், ஊழலை கற்று தந்ததே திமுக என்று சொல்கிறார். ஊழலை கற்றுத்தந்ததே திமுகனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பிஜேபி பட்டியல் போடுவோமா? பிஜேபி பண்ண ஊழல்கள், ரஃபேல் விமானத்தை கூட விட்டு வைக்கலையேங்க நீங்க. ரஃபேல் விமானத்துல இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு என்று ராகுல் காந்தி அவர்கள் வந்து குற்றச்சாட்டு சுமத்துறாரு. அவர் என்ன சொல்றாங்க? இந்த அந்த டாக்குமெண்டே காணோம். உள்துறை அமைச்சகத்துல இருந்து அந்த ரஃபேல் விமானம் சம்பந்தமான அந்த குறிப்புகள், அந்த பர்ச்சேஸ் பண்ண எது எதுவுமே இல்லைங்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட் ஃபைலே காணோம் என்று சொன்னவர்கள் தான் இவர்கள். நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா என்று நாட்டை கொள்ள அடித்த கும்பலுடைய அந்த தமிழ்நாடு மாநில தலைவர் சொல்கிறார், ஊழலையே வந்து கற்றுக் கொடுத்தவர்கள் திமுக. ஊழலுடைய ஊற்றுக்கண் மோடி, ஊழலுடைய ஊற்றுக்கண் அமித்ஷா, ஊழலுக்கு வந்து காட் ஃபாதர் ஆஃப் எல்லா அந்த கரப்ஷனுக்கு வந்து பிஜேபி பார்ட்டி தான் இது நான் குற்றம் சுமத்துகிறேன். நீ வந்து திமுகங்கிற ஒரு மாநில கட்சியை வந்து நீங்க குறை சொல்றீங்களே, பாஜக வந்து நாட்டையே துண்டாடி விட்டது, நாட்டையே கபலீகரம் செய்து விட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துகிறேன். அப்ப இப்படியெல்லாம் அவர்கள் வந்து திமுக நம்ம திமுக சப்ப கட்டு கட்டல, திமுக நாம பூசி புலவுல, திமுக அமைச்சர்கள் ஊழல் செஞ்சா தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய என்னுடைய கருத்து. யார் திமுக இல்ல அதிமுக இருக்கட்டும், யாராம இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், மக்கள் பணத்தை கொள்ளை அடித்தவர்கள், மக்கள் பணத்தை வந்து ஊழல் செய்தவர்கள் சட்டத்திற்கும் தண்டிக்கப்பட வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், இதை சொல்வதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்கிறதா? திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து என்ன உரிமை இருக்கிறது? நாட்டையே கொள்ளை அடிச்சு நான்காந்தர நாடாக ஆக்கி விட்டு போயிட்டீர்கள். பசி பட்டினி உள்ள நாட்டுல கொண்டு சேர்த்தாங்க. வல்லரசை நோக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல வல்லரசாகி விடுமோ என்று கேட்க சென்று கொண்டிருந்த நாட்டை வந்து இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடையும் சைனாவுடையும் பங்களாதேஷோடையும் ஸ்ரீலங்காவுடையும் வந்து கம்பேர் பண்ற அளவுக்கு பொருளாதாரம் நசிந்து போய் கிடக்கிறது. நீங்க சொல்றாரு ஊழலுக்கு வந்து திமுக தான் காரணமா? ஊழலுக்கு வந்து கற்றுக் கொடுத்ததே வந்து பிஜேபி தானே. இதை நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சுமத்துகிறேன். அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்பு வர போதான் இவருக்கு வந்து தருமபுரியில வந்து நிக்க போறாங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. வந்த உடனே அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறாராம். ஏற்கனவே இவருடைய அண்ணன் மோடி வந்து ரெண்டு கோடி பேருக்கு இளைஞருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னார். என்ன வேலை வாய்ப்பு? வடை சுடுங்க, இட்லி சுடுங்க, டீ ஆத்துங்கன்னாரு. இதுதான் வேலை வாய்ப்பு. அப்ப இவர்கள் சொல்வதையெல்லாம் பொய், புரட்டு, பித்தலாட்டம். எனவே தான் அந்த சர்ச்சைக்குள்ள போகும்போது இளைஞர்கள் என்ன செய்றாங்க, ஏன்பா நீ வில்லங்க முடிச்ச நீங்க வர்ற, நாங்க நிம்மதியா நாங்க தேவாலயத்துல வந்து கடவுளை வணங்கிட்டு இருக்கிறோம், நாங்க ஒரு அமைதிக்கான இடம் இது, இது புனிதமான இடம், இந்த புனிதத்தை வந்து நீ ஏன் வந்து கெடுக்க வர்ற, நீ வாயை திறந்தாலே பிரச்சனை தான் ஆகுது, எனவே இங்க உள்ள வராத என்று சொல்லும் போது இவர் கண்ணியமாக திரும்பி செல்லவில்லை. பிரச்சனை பண்ணிவிட்டு சொல்றார், பத்தாயிரம் பேரை நீ கூட்டி வருவேன் சவால் விட்டுருக்கார். அப்படியானால் நீ பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வந்து அந்த சர்ச்சில் நீ பிரச்சனை பண்ணுவியானால் இந்தியா இங்க ஆளக்கூடிய பிஜேபியை தவிர்த்து தமிழர்களாக நாங்கள் ஒன்றிணைந்து, இல்ல வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா எல்லா கட்சியிலும் விடுதலை சிறுத்தை எல்லா கட்சியும் ஒன்றிணைந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு, பொலிட்டிக்கல் அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அண்ணாமலைன்னு சொல்றாங்களா பத்தாயிரம் பேர், அந்த பத்தாயிரம் பேரை எதிர்கொள்வதற்கு நாங்கள் பத்து லட்சம் பேர் வருவோம். இதை நான் எச்சரிக்கையா சொல்லிக் கொள்கிறேன். நீ என்ன மிரட்டுறியா? ஒரு சர்ச்சுக்குள்ள பூந்து இன்னைக்கு வந்து பத்தாயிரம் பேரை கூட்டு வந்து மிரட்டுவாரு இவரு, நாளைக்கு மசூதி பள்ளிவாசலுக்குள்ளே வருவாரு, அடுத்து கோயிலுக்குள்ளேயும் போவாரு. இது என்னங்கிற, நீ அரசியல் கட்சி நடத்துறியா, ரவுடி குப்பல் நடத்துறியா? இப்படி கேட்க வேண்டியிருக்கா இல்லையா? நான் அவரை ஒருமையில விமர்சிக்கவில்லை. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இப்படி ஒரு பேசியது மன்னிப்பு கேட்க வேண்டும். வரம்பை மீறி பேச்சு இல்லையா அது? நீ பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு போய் சர்ச்சில் நிப்பாட்டிட்டா இப்ப என்ன செய்ய போறீங்க? கரசேவை செய்ய போறீங்களா? சர்ச்சை உடைக்க போறீங்களா? பாரத மாதா கோயில் கட்ட போறீங்களா? என்ன சொல்ல வருகிறீர்கள்? ஒரு பொறுப்பான ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடிய பேச்சா அது? வாய்க்கு வாய் நரேந்திர மோடி நரேந்திர மோடின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி கட்டு தந்த இதுதான் உங்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கட்டு தந்ததா? பிஜேபி உடைய சித்தாந்தம் இதான் கட்டு தந்திருக்கா உங்களுக்கு? என்ன ஒரு எந்த அரசியல் கட்சி இப்படி பேச மாட்டாங்களே. பத்தாயிரம் பேரை கூட்டு வந்தா நாங்க பத்து லட்சம் பேரை கூட்டு வருவோம். எந்த டேட்டுன்னு சொல்லுங்க. இதே ஒரு பிரச்சாரமாக வைத்துக் கொண்டு நான் சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியாக நான் சொல்றேன், எங்க தலைவர்கிட்ட போய் இதை எடுத்து கொண்டு போவேன், சக தோழமை கட்சி இந்தியா கூட்டணியுடைய அத்தனை தலைவர்கிட்ட கொண்டு போவோம். பத்தாயிரம் பேரை அண்ணாமலை கூட்டு வர்றாரு, நாங்க பத்து லட்சம் பேரை கூட்டு வர்றோம். அதே தர்மபுரியில வச்சுக்கிருவோம். என்ன செய்ய போறீங்க? Law and order problem create பண்ண போறீங்களா? மோத விடுறீங்களா மக்களை? இது போற நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சர்ச்சைக்கு நீங்க போறீங்க, அவங்க விரும்பவில்லை, பின்னாடி திரும்பி வர வேண்டியது. ஏன்னா மிரட்டல் என்ன? பத்தாயிரம் பேரை கூட்டு வந்துருவோம். சர்ச்சுடைய அவங்க வந்து பத்திரத்தை கொண்டா நீ நான் என்ன தாசில்தாரா, ஆர்ஐயா, வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா, நீ அது கலெக்டரா, யார் நீங்க? உங்ககிட்ட ஏன் நான் காட்டணுங்க? சர்ச்சுடைய நிக்கிற நீங்க எங்க உங்ககிட்ட எதுக்கு நாங்க காட்டணும்? நீங்க டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆபீசரா? அது பத்திர பதிவுத்துறையில வந்திருக்கீங்களா நீங்க உங்களுக்கு காமிக்கிறதுக்கு? அது வழக்கு நடக்குதா அந்த சர்ச்சில்? அநியாயமாக இருக்கிறது. எனவே கிறிஸ்தவ சமூகம் வந்து இதை வந்து அவங்களுக்கு நிறைய பேராயர்களா இருக்கிறார்கள். அங்க உள்ள பிஷப் எல்லாம் கூடி அங்க சர்ச் உள்ள ஃபாதர்ஸ் எல்லாம் ஏதோ மீட்டிங் நடத்தலாம் தகவல் வந்தது. இதை வந்து சும்மா சா சாதாரணமா எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு வந்து தருமபுரி சர்ச்சில் பேசுவாரு, நாளைக்கு என்ன செய்வாங்க, உங்களுடைய தமிழ்நாட்டுடைய சீஃப் இதா இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய அந்த சர்ச்சை பேசுவாங்க. அப்ப இது வந்து இன்னைக்கு சர்ச்சை பேசுவாங்க, நாளைக்கு பள்ளிவாசல பேசுவாங்க. ஏற்கனவே பள்ளிவாசல பறி கொடுத்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிறோம். எனவே திரு அண்ணாமலை பேசியது வரம்பை மீறிய பேச்சு, அது அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடைசியில பாத்தீங்கன்னா குடலைப்பட்டு தான் இதெல்லாம் நிறைய பேசியிருக்காரு. இந்த காணொலியில அவ்வளவு பேச முடியாது. திமுகவுடைய அமைச்சர் எல்லாம் இருக்கிற பார்த்து, அரசியல்வாதிகள் அந்த சேர்ல உட்கார்றதை பார்த்து அவருக்கு வந்து கொமட்டல் வருகிறதா? ஏன் கொமட்டல் வருது? எங்களுக்கும் கொமட்டல் தான் வருது. அமித்ஷாவெல்லாம் கொண்டு உள்துறை அமைச்சரை வைத்திருக்குமே பார்த்து எங்களுக்கு குடலை பட்டுருது. எங்களுக்கு ஏன் தலையில அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம், ஐயோ எங்க தளபதி அப்படின்னு. இப்படி நாங்க பேசுவோமா அப்படி? ஆக பொறுப்பற்ற பேச்சு நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். காவல்துறை அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.